தாயிடமிருந்து பிரிந்து வந்த குட்டி யானை என்ன செய்வதென்று தெரியாமல் தாயை இழந்து அங்கும் இங்குமாக திரியும் கலங்க வைக்கும் காட்சிகள். எப்படியாவது இந்த யானைக்குட்டியை பிடிச்சிடணும் அப்படின்னு முழு முயற்சியில் ஈடுபட்டுள்ள வனத்துறையினர்கள். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் இருக்கிற திருநெல்லி பகுதியில காட்டு யானை கூட்டத்திலிருந்து குட்டி யானை ஒண்ணு பிரிந்து அங்க இருக்கிற தோட்டத்துல உலா வருவதை பார்த்திருக்காங்க. உடனடியா இது குறித்து வனத்துறையினருக்கு அந்த பகுதியினர் கொடுத்த தகவலின் அடிப்படையில வனத்துறையினர்கள் அந்த குட்டி யானையை பிடிக்கிற முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. யானைக்குட்டி அங்கும் இங்குமா ஓடுறதுனால அந்த யானைக்குட்டியை எப்படியாவது பத்திரமா பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கால்நடை மருத்துவர் உட்பட வனத்துறையினரோட சேர்ந்து இப்போ அந்த குட்டி யானைய கயிறு மற்றும் மழை உதவியோட பிடிச்சிருக்காங்க. குட்டி யானைக்கு சிறு காயங்கள் இருக்கிறதுனால சிகிச்சை அளித்துட்டும் வராங்க.
கனரக வாகனத்தை உள்ள விடுறதே நீங்க. கவர்மெண்ட்னா சும்மா விட்டுணுமா?
வாகனங்களை சிறைபிடித்து இரண்டு மணி நேரமாக போக்குவரத்தை நிறுத்திய பொதுமக்கள். மேம்பாலம் கட்டும் பணியால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டம். பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் பணியில் ஈடுபடும் மேம்பாலம் கட்டும் ஊழியர்கள். செங்கல்பட்டு அடுத்த ஒத்திவாக்கம் ஊராட்சியில பொன்விளைந்த களத்தூர் மற்றும் ஒத்திவாக்கம் இடையே ரயில்வே மேம்பாலம் கட்டும் பணிகள் கடந்த இரண்டு ஆண்டுகளா நடைபெற்று வர்றதா சொல்லப்படுது. இதனால ரயில்வே மேம்பாலத்திற்காக பில்லர்கள் அமைக்கப்பட்டு அங்கு இருந்த தார் சாலை அகற்றப்பட்ட நிலையில ஒத்திவாக்கம் பொன்விளைந்த களத்தூர் செல்லக்கூடிய சாலை முற்றிலுமா சேதமடைஞ்சிருக்கு. தற்போது அங்கு விட்டு விட்டு மழை பெய்து வருவதால அந்த சாலை முழுவதுமாகவே சேரும் சகதியுமா இருப்பதனால அந்த வழியா செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களுமே அந்த சேற்றுல சிக்கி ரொம்பவே அவதிப்பட்டு வர்றதா சொல்லப்படுது. இதனால அடிக்கடி அந்த வழியில விபத்து ஏற்பட்டு வாகன ஓட்டிகளுக்கு காயம் ஏற்படுவதா சொல்லப்படுது. இதனால ஆத்திரமடைந்த அந்த பகுதி பொதுமக்கள் அவ்வழியா சென்ற வாகனங்களை சிறைப்பிடிச்சு இன்னைக்கு திடீர்னு சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க.
போட்டீங்களா? கோர்ட்ல போட்டீங்களா? ஒரு ஆணி இல்ல. நான் ரெடியால் டெய்லி போறாள். ஒரு ஆணி இல்ல. இங்க வச்சீங்க, இங்க ரெண்டு நாள் ஏன் வச்சீங்க, என்ன பண்ணீங்க?
இது தொடர்பா தகவல் அறிஞ்சு வந்த ஒத்திவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அருண்குமார், செங்கல்பட்டு தாலுகா போலீசார் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் என அனைவருமே போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் கிட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க. பேச்சுவார்த்தையின் போது பழுதடைந்த சாலையை உடனடியாக